Hi viewers, welcome to K J T S Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சட்னி ரெசிபி தான். தக்காளி சட்னி, தேங்காய் கடலைப்பருப்பு சட்னி ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் அரைக்கப்பு தேங்காய், பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க, கடலைப்பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, தேவையான அளவு உப்பு. இது தேங்காய் கடலைப்பருப்பு சட்னிக்கு. தக்காளி சட்னிக்கு நாலு தக்காளி எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு நாலு பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு இருக்கேன். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம அரைக்கணும், அவ்வளோதான். நம்ம தேங்காய் கடலைப்பருப்பு சட்னி ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலைப்பருப்பை வறுத்துக்கணும். நல்லா ஒரு பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரொம்ப கலர் மாறணுங்கிறதுல, பட் அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும் நல்லா. அடுத்தது பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடலாம். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிவிட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த அளவு இருக்கணும் கடலைப்பருப்பு, ரொம்பவும் செவந்துடக்கூடாது. இது ஆறினதுக்கப்புறமா தேங்காவை போட்டு நம்ம அரைச்சிடலாம். இப்போ தேங்காய் மிக்சி ஜாரில் போட்டோம். அடுத்தது நம்ம வறுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, புளி, பச்சை மிளகாய் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு காட்டுறேன். இது மாதிரி அரைச்சிக்கோங்க. தேங்காய் கடலைப்பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுத்தது தக்காளி சட்னி பார்க்கலாம். தக்காளியை வதக்கெல்லாம் வேண்டாங்க, டைரெக்டாக அப்படியே போட்டுருங்க. நாலு தக்காளி எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு நாலு பச்சை மிளகா, காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு காட்டுறேன். நம்மளோட தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் கடலைப்பருப்பு சட்னிக்கும் தக்காளி சட்னிக்கும் நம்ம தாளிச்சிடலாம். தாளிப்புக்கு நல்லெண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு ரெண்டு சட்னிக்கும் தாளிச்சிருங்க. தாளிச்சிட்டு காட்டுறேன். தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டோம். இப்போ தாளிச்சதை இது மேலே போட்டுருங்க. நம்மளோட தேங்காய் கடலை பருப்பு சட்னியும் தக்காளி சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசையோடு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக பண்ணிடலாம். காலையில் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு டக்குன்னு பண்ணிடலாம் இந்த சட்னி. பேச்சுலர்ஸ்க்கு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு ரெசிபியுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா K J T S சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.